Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ எதிர்பாராத அளவிற்கு உயர்த்த போகிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு நம்ம உயர்வோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். இன்றைய நாளில் உங்கள் சூழ்நிலைகள் ரொம்ப லோவாக இருக்கலாம், குறைஞ்ச நிலைமையில் நீங்கள் இருக்கலாம், எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எதிர்பார்த்து வர பார்க்க முடியாத அளவுக்கு உங்களை உயர்த்துவேன்னு சொல்லி. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 113வது அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சிறுமைப்பட்டு இருக்கிறவங்கள, ஒன்றுமே இல்லாமல் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வர கஷ்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறவங்களும், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவங்களும் புழுதியில இருந்து தூக்கி விடுகிறார். எளிமையானவன், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு வேண்டான்னு தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களாம், குப்பையில் இருக்கிறவங்கள, அடுத்தவங்களால கைவிடப்பட்டு யாருமே உதவி பண்ண ஆளே இல்லாமல் கலங்கி போய் இருக்கிறவங்கள ஆண்டவர் அரவணைச்சி அவங்கள குப்பையிலிருந்து உயர்த்தி விடுகிறார். வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், வேதனைக்கு மேலே வேதனை, நிந்தனைக்கு மேலே நிந்தனை, அவமானத்துக்கு மேலே அவமானம். என்னை எப்படி நான் இதிலிருந்து வெளியே வருவேன், இதனால எல்லாரும் என்னை ஒதுக்கி வச்சுருக்காங்க, வேதனையோடு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போய் இருக்கலாம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார்னு ஒரு விசுவாசம் எனக்குள்ளே இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் இன்றைய நாளில் உள்ள சூழ்நிலையை பார்த்தா என்னுடைய தேவையை நிறைவேற்றுறதுக்கே என்னால் முடியாத நிலைமையில இருக்கிறோம், என்னையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா அப்படின்னு சொல்லிலாம் சில டைம் கஷ்டப்பட்டுட்டு வேதனையோட இருக்கிறவங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க வர இப்படியெல்லாம் யோசிக்கிறது உண்டு. ஆனால் ஆண்டவர் அற்புதம் செய்யணும்னு அவர் நினச்சிட்டார்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும், அனைவராலும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும், பண வசதி எதுவுமே இல்லாமல் இருந்தாலும், அழகு இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார், கலங்கத்தை போக்குவார், நிம்மதி இல்லாத வாழ்க்கையில் நிம்மதியை தருவார். மனுஷன் கைவிட்டாலும் ஆண்டவர் கைவிட மாட்டார். அதுக்கு எல்லாரும் யோசிக்கலாம், எத்தனை பேருக்கோ அற்புதம் நடக்கு, யார் யாருக்கெல்லாமோ அற்புதம் நடக்கு, நமக்கு ஏன் நடக்கலை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்போ இது நானே சில டைம் வந்து யோசித்திருக்கேன். ஏன்னா சிலவங்க வந்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணுனாங்கன்னா உடனே சரியாகி போவாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணினாலும் அவங்களுக்கு எந்த ஒரு ஆன்சருமே இல்லை. அதாவது நிறைய நாள் ப்ரேயர் பண்ணுறாங்க, நல்லா அந்த அற்புதம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் ப்ரேயர் பண்ணுறாங்க, ஆண்டவர் சமூகத்தில் உபவாசம் இருந்து வர ப்ரேயர் பண்ணுறாங்க. எப்படி இது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகமாகவே இருக்கும். நிறைய பேர்த்துக்கு அற்புதம் கிடைக்குது, ஆனால் என் வாழ்க்கையில் ஏன் எனக்கு அற்புதம் இல்லை, எதுக்காக அற்புதம் இல்லை அப்படின்னு சொல்லிலாம் நிறைய டைம் கன்ஃபியூஸ் ஆகுவோம். நானே சில டைம் அப்படி யோசித்திருக்கேன். சிலவங்களுக்கு அற்புதம் நடக்கு, சிலவங்களுக்கு அற்புதம் நடக்கலை, ப்ரேயர் பண்ணாலும் இல்லை, அதுக்கு பதில் தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்படி அற்புதம் நடக்கணும்னா ஆண்டவர் வந்து பர்சனாலிட்டி, அதாவது நான் இவனுக்கு அற்புதம் செய்வேன், இவனுக்கு அற்புதம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாரையுமே ஆண்டவர் ஒதுக்கி வைக்கலை. அவர் பாரபட்சம் பார்க்குற கடவுள் அல்ல. அதுக்கு மாறாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இருதயத்தை பார்க்குறாரு. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்களை ஆண்டவர் வந்து பார்க்குறாரு. இப்போ பைபிளில் ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது நூற்றுக்கு அதிபதி. அப்போ நூற்றுக்கு அதிபதிங்கும்போது அவன் வந்து பெரிய எஜமான், அவனுக்கு கீழே எத்தனையோ வேலையாட்கள் பணியாட்கள் செய்துட்டு இருந்திருப்பாங்க, வேலை செய்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலையாள் வந்து வியாதி படுக்கையில் இருக்கிறாரு. அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரை நோக்கி வாராரு, வந்து ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு. இப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்ன உடனே ஆண்டவர் அந்த வியாதி, அதாவது வேலையாள் வந்து வியாதியில் இருக்கிற அந்த மனுஷனை, அந்த வேலையாளுடைய வியாதியை ஆண்டவர் நீக்கி போடுறாரு, அற்புதம் பண்ணுறாரு. எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இப்போ அந்த வியாதி படுக்கையில் இருந்த மனுஷன் வந்து ஆண்டவரை தேடி வரல.
நூற்றுக்கு அதிபதி வந்து தேடி வரான். ஒரு எஜமான் வந்து தன்னுடைய வேலையாளுக்கு வியாதி அப்படின்னு சொல்லி வந்து தேடி வரான். அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதிகிட்ட என்ன இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவன்கிட்ட அன்பு இருந்து. தன்னுடைய வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலையாள், சாதாரண ஒரு வேலையாளுக்கு வியாதி வந்த உடனே தனக்கு வீட்டில் ஒருத்தங்களுக்கு வந்தது மாதிரி நினச்சி அந்த வேலையாள் மீது அதிக அன்பு கொண்டதுனால தானே அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரை தேடி வந்திருப்பாரு. அப்போ அவருடைய எண்ணங்கள், அவருடைய இருதயம் எதனால் நிரம்பி இருந்திருக்கு? அன்பு. இப்போ சாதாரண ஒரு மனுஷன், நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம், அந்த உலகத்தில் ஏதோ கொஞ்சம் காசை சம்பாதிச்சு வச்சுட்டு ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சுருக்கோன்னு வைங்களேன். அந்த ஆளுக்கு உடம்புக்கு முடியாமல் ஆனால் நம்ம பதறுவோமா? நம்ம வீட்டில் ஒருத்தங்களுக்கு வந்தது மாதிரி ஃபீல் பண்ணுவோமா? எல்லாத்தையும் சொல்லலை, நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் அடுத்தவங்களை வந்து அடுத்தவங்கன்னே நினைக்கிறது, அவங்களுக்கு வியாதி வந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் ஒவ்வொரு இதையும் ஆண்டவர் வந்து இருதயத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறாரு. அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதிகிட்ட எந்த ஒரு தலை கௌரவமும் இல்லை. தான் ஒரு பெரிய எஜமான், அவர் வந்து ஒரு சாதாரண வேலையாள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆணவத்தில் இல்லை, மாறாக எதில் இருந்தார்? அன்பு நிறைஞ்சவராக இருந்தார். ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதியோட அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்குறாரு. அந்த வேலையாள ஆண்டவர் சரியாக்குறாரு. அப்போ நம்ம இருதயத்தை நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதம் வேணும், ஒரு நல்லது நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் ஆசைப்படுகிற அற்புதம் வேணும்னு சொல்லி ஆசைப்படுகிற அந்த இருதயம் அன்பு நிறைஞ்சதா இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு விசை கூட சிந்திக்கணும். பைபிள் வசனம் என்ன சொல்லியிருக்கு? உன்னிடத்தில் அன்பா இருக்கிறது போல பிறரிடத்திலும் நீ அன்பா இருப்பாயாக. ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம கிட்ட நம்ம எப்படி அன்பா இருக்கிறோமோ அதே போல பிறரிடத்திலும் அன்பா இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்டையும் அன்பா இருக்கணும். அதே போல் உறவினர்கள்ட்ட அன்பா இருக்கணும். அப்போ இந்த அன்பு இருந்தால், இந்த அன்பு நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம ஒரு கீழ்ப்படிதலுக்குள்ளே வருவோம். இப்போ எத்தனையோ கணவன்மார்களுக்கு மனைவி கீழ்ப்படுகிறதில்லை. மனைவியை கணவன் தன்னுடைய சரீரம் போல யோசிக்கிறதே இல்லை. ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. ஒரு இதை பண்ணுன்னா அதை பண்ணி ஆகணும் மனைவி. அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான நிலைமையில் சில மனைவிகளை, சில எல்லாத்தையும் நான் சொல்லலை, கணவன்மார்கள் கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. தன் சரீரத்தை எப்படி நேசிக்கணுமோ அதே போல் மனைவியை நேசிக்கிறதில்லை. மனைவி தன்னுடைய கணவனை தன் சரீரத்தை எப்படி நேசிக்கிறாங்களோ அது போல் நேசிக்கிறதில்லை.
அப்போ அங்கே அன்பு இல்லை. நம்ம ஒரு அற்புதம் கிடைக்கணும்னா அன்பாக இருக்கணும், தாழ்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் கீழ்ப்படிஞ்சு இருக்கணும். கீழ்ப்படிதல் நம்ம வாழ்க்கையில் நம்ம நடத்தையில் இருக்கணும். இதெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியங்கள். நம்மெல்லாம் கிறிஸ்தவர்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம சர்ச்சுக்கும் போகிறோம்ல, ஆண்டவர் ஆலயம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஆலயத்துக்குள்ளே போய் நம்ம அடுத்தவங்கள புறங்கூறாமல் இருக்கணும். அதே போல் ஆண்டவரை நம்பி வந்திருக்கவங்களுக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லணும். எல்லாரும் என்னென்னா தனக்காக ப்ரேயர் பண்ணிட்டு முடிச்சிருவோம். நம்ம அப்படி முடிக்காமல் பிறருக்காகவும் ஜெபிக்கணும். இப்போது நூற்றுக்கு அதிபதி அவருக்காக வரல, அவங்க வீட்டில் வேலைக்கு சேர்ந்த ஒரு வேலை ஆளுக்காக வந்திருக்கிறாரு. அப்போது அவருடைய வாழ்க்கையில் ஒரு அன்பு இருந்தது, ஒரு கீழ்ப்படிதல் இருந்தது. இதெல்லாம் பார்த்து தான் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்கிறது. நம்ம நினைக்கலாம் அவங்களுக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணின உடனே அற்புதம் நடக்குது, இந்த ஊழியக்காரங்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணால் கண்டிப்பாக அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, நீங்கள் ப்ரேயர் பண்ணினாலே அற்புதம் நடக்கும். ஏன்னா அற்புதத்தின் தேவன் யாருக்கும் பாரபட்சம் பார்க்கறது இல்லை. ஒருவேளை நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இருதயம் அன்பாக நிறைஞ்சிருக்கணும், கீழ்ப்படிதுள்ள இருதயமாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நிறைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா சகோதரன் சகோதரன் பகை, சகோதரன்ட்டா அன்பாக இருக்கணும்னு தான் சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, பகையாக இருக்கணும்னு சொல்லவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா சகோதரன் சகோதரனுக்குள்ள ஒரே பகை, அண்ணன் தம்பி சண்டை, எங்கே பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. அதே போல் ஆண்டவர் சமூகத்தில் மேரேஜ் பண்ணுறாங்க கிறிஸ்தவர்கள், ஆண்டவருக்கு வாக்கு கொடுக்குறாங்க, இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் உன் கூட தான் நான் இருப்பேன்னு சொல்லி ஒருவருக்கொருவர் வாக்கு கொடுத்துட்டு தான் அந்த திருமண பந்தத்துக்குள்ளே நுழையிறாங்க. ஆனால் கொஞ்ச நாளையிலே அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரியிறாங்க. இப்போ டைவர்ஸ் கேஸுன்னு பார்த்தீங்கன்னா மற்ற மதத்தில் இருக்கிறத விட இந்த கிறிஸ்தவர்கள்கிட்ட டைவர்ஸ் கேஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் எல்லாமே தெரியும் அவங்களுக்கு, எல்லாம் சொல்லி கொடுத்து தான் அந்த திருமண பந்தத்துக்குள்ளே வராங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அங்கே ஒற்றுமை இல்லை. அப்போ நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை படிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்குறோம், ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம், சர்ச்சுக்கு போகிறோம், எல்லா இதில் சண்டே சர்வீஸில் அட்டன் பண்ணுறோம், எல்லா சண்டே கிளாஸு எண்டவர் அப்படின்னு சொல்லி எல்லா இதுக்கும் நம்ம அட்டன் பண்ணுறோம். ஆனால் நம்ம நடத்தை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அடுத்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோமா, இல்லை தனக்கு தான் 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 அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறோமா?
சர்ச்சுக்கு போகிறோம்ல, சர்ச்சில் போகும்போது நம்ம மனசில் சந்தோஷம்தான் வரணும். அடுத்தவங்கள குறை சொல்கிறதோ, அடுத்தவங்கள பார்த்து ஏக்கப்படுறதோ, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை கண்காணிச்சிட்டு இருக்கிறதோ இருந்துன்னா அங்கே என்னது இல்லை, அற்புதம் இல்லை. சாதாரண ஒரு உலக பிரகாரமான மக்களாக வாழ்கிறதுக்கு அழைக்கல ஆண்டவர். மற்ற மக்களை விட நம்ம நடத்தையில் ஆண்டவர் பிரதிபலிக்கணும். அதுதான் போய் போய் கூடி கூடி இருந்து ஒருத்தங்களை ஒருத்த குறை சொல்கிறது. கேட்டால் சர்ச்சுக்கு போகிறோன்னு சொல்கிறோம். அப்போது ஆண்டவர் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம நினைக்கலாம், நம்ம ஒருத்தங்களை பற்றி ஒருத்தங்கிட்ட பேசும்போது அது யாருமே பார்க்க மாட்டாங்க, தெரியாது அப்படின்னு சொல்லி மனுஷனுக்கா கண்ணை கட்டிடலாம் நம்ம. ஆனால் அந்த உலகத்தை படைச்சி உலகத்தை சிருஷ்டித்த ஆண்டவருடைய கண்ணை கட்டவே முடியாது. நம்ம சின்ன சின்ன தவறு செய்தால் வர நம்ம நினைக்கலாம் யாருக்குமே தெரியாது, யாருமே இதை கண்டுபிடிச்சிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் உங்களை உற்று நோக்கிட்டு இருக்க அவர் கண்ணு அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. அதை மறந்து நம்ம ஏனோ தானோன்னு பேசிட்டு ஆண்டவர் சமூகத்தில் போய் ப்ரேயர் பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிற்கிறோம் இல்லையா? அப்போ அங்கே அற்புதம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஆண்டவர் இருதயத்தின் யோசனைகளை அறிகிறாரு, இருதயத்தை பார்க்குறாரு. அங்கே கீழ்ப்படுதல் இல்லை, அன்பு இல்லைங்கும்போது அங்கே ஆண்டவர் கிரியை பண்ண முடியாது. நிறைய டைம் எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க, எனக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களும் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்குவாங்க. ஒரு அற்புதம் கிடைக்கலன்னா ச்சே என்ன ப்ரேயர் பண்ணி என்னத்துக்கு அந்த ஊழியக்காரங்கிட்டலாம் நம்ம ப்ரேயர் பண்ணி ஒன்றுமே நடக்கலை அப்படிங்குவாங்க. தனக்கு மேலே என்ன இருக்குது அதை யோசிக்கிறது இல்லை. அப்போது வாழ்க்கையில் அற்புதம் வேணும், அடையாளம் வேணும், அதிசயம் வேணும், எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம இருதயம் எப்படி இருக்குது? நம்ம இருதயம் ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்கா? அவர் அங்கே வாசம் பண்ணுறதுக்கு தகுதியான இருதயமாக இருக்கா? நமக்குள்ள அந்த கீழ்ப்படுதல் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளை ஆராயணும். நம்ம இப்படி ஆராய்ச்சி நம்ம நடத்தையில் ஆண்டவர் சரிப்படுத்தும் போது, நம்ம செயலை நம்ம சரிப்படுத்தும் போது கண்டிப்பாக ஆண்டவர் எல்லாத்துக்கும் செய்கிற அற்புதத்தையும் அடையாளத்தையும் நம்ம வாழ்க்கையிலையும் செய்வார். நிறைய பேர் இதே தான், அவங்களுக்கு அற்புதம் நடக்கு, இவங்களுக்குன்னு அற்புதம் நடக்கு, ஆனால் எனக்கு ஆண்டவர் எதுவுமே செய்யலை அப்படின்லாம் சொல்லி புலம்புறோம் இல்லையா? நம்ம மனசு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு செகண்ட் இன்னைக்கு யோசித்து பாருங்க, தெரியும் ஆன்சர், அதுக்குள்ள ஆன்சரே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஆண்டவர் அற்புதத்தின் தேவன் தான். அவர் பாரபட்சம் பார்க்கறது இல்லை, ஆனால் இருதயத்தை பார்க்குறாரு, இருதயத்தின் எண்ணங்களை பார்க்குறாரு. அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறாரு. அவர் யாரையுமே நான் உனக்கு இதை அற்புதத்தை செய்வேன், இதை நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யறதில்லைங்க. எல்லாரும் அவருடைய கண்களுக்கு ஒரே மாதிரி, எல்லாரும் அவருடைய பிள்ளைங்க.
அதனால் பிள்ளைங்களை ஆண்டவர் நேசிக்கிறாரு. பிள்ளைங்க நல்ல வழியில் போனால் ஆண்டவர் அது நல்ல விதமான ஆசீர்வாதத்தை தருவார். ஆனால் எல்லாமே அறிஞ்சிட்டு பிள்ளை நான் அந்த வழியில தான் போவேன்னு சொன்னால் ஆண்டவர் சிட்சித்து வழி நடத்துவார். இவ்வளோ தான் வித்தியாசம். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் வேணும்? அற்புதம் பெறணும்னா நம்மக்கிட்ட எப்படி நம்ம அன்பாக இருக்கிறோமோ அதே போல் அடுத்தவங்கள்ட்டையும் அன்பாக இருக்கணும். கீழ்ப்படிதல், தாழ்மை வேணும். அப்போது இப்படியெல்லாம் நம்ம இருதயத்தில் நல்ல எண்ணங்கள், நல்ல கீழ்ப்படிதல் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அது நிலைச்சு நிற்கும். இதெல்லாம் இருந்துன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதம், அதிசயம், ஆசீர்வாதம் எல்லாமே நடக்கும். கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, குழம்பாதீங்க, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் அனைத்தையும் அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா மனிதனான எனக்கு தெரியாத ஆண்டவரே என்னென்ன துன்பங்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பா நீங்கள் அதை அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் பெரிய இடத்துல உயர்வை நான் தருவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. புழுதியில் இருக்கிற உன்னை நான் தூக்கி ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அதற்காக நன்றி ஆண்டவரே. கவலையோடு கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் அப்பா இன்றைய நாளில் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, அப்பா அவங்க விண்ணப்பம் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்தை அப்பா நீங்கள் கேட்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. துவண்டு போயிருக்கிற வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து அவங்க கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. இருதயத்தின் யோசனைகளை அறிந்தவரே அப்பா அவங்க இருதயத்தில் அப்பா நீங்கள் சென்று வாசம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் அப்பா மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. மனிதர்கள் கைவிட்ட நிலைமையில அப்பா கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அப்பா நீர் பெரிய அதிசயத்தின் நாயகனாக இருந்து அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
வியாதியோடு கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களுக்கு வியாதியிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து நடக்காதா, அற்புதம் நடக்காதா என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அப்பா நீங்க சென்று அப்பா ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி, ஆசீர்வதிப்பதற்காக நன்றி, அற்புதம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.